இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் அரசியல் தலைவரும் சரி, காவல்துறையும் சரி, மற்ற நிர்வாகிகளும் சரி, எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இங்கே வேடிக்கை பார்க்க போன, Vijay யை பார்க்க போன எல்லாருமே பெரிய கோடீஸ்வரங்க, பரம்பரை பணக்காரங்க இல்லை, அன்னாடங்கட்சியில் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்திருப்பாங்க. அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த ஒரு குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும். இன்றைக்கி பல கட்சிகள் தொகையாக இறுதி உங்களுக்கு இறப்பு நிதியாக 20 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது, விலை மதிப்பில்லாத உயிர். அந்த உயிர் வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து, அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, கூட இருக்கும் எல்லாரும் அவங்க பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்க வர மக்களோட உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இது வந்து ஒரு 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 படிப்பினை தான் இது. இதுக்கப்புறம் Vijay சாராக இருக்கட்டும், வேறு கட்சி தலைவராக இருக்கட்டும், தயவுசெய்து மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்த தேர்ந்தெடுத்து அங்கேயே மக்களை பாருங்கள், சந்திங்க.